பகவானால் சிருஷ்டிக்கப்பட்ட ஜீவன்கள் பகவானின் உபதேசங்களை பின்பற்ற வேண்டும், அவரை போல் நகல் செய்ய கூடாது. அது மாபெரும் குற்றம். பொது சமூகத்தின் அமைதியை கெடுக்கும் தேவையற்ற ஜனத்தொகை வர்ண சங்கர எனப்படும். இத்தகு சமுதாய தொல்லை களை தடுக்க சட்டதிட்டங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதன் மூலம் அமைதியையும் முறையான ஒழுங்கையும் தானாகவே பெறக்கூடிய மக்கள் ஆன்மீக வாழ்வில் முன்னேறுகின்றனர். இத்தகு முக்கிய செயல்களின் தேவையையும் மதிப்பையும் காப்பதற்காக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் அவதரிக்கும்போது தானே சட்டதிட்டங்களை நிலைநிறுத்துகிறார். பகவானே எல்லா உயிர்வாழிகளின் தந்தையாவார். உயிர்வாழிகள் வழிதவறி நடந்தால் அதற்கான பொறுப்பு மறைமுகமாக பகவானைச் சென்றடைகிறது. எனவே நீதி நியமங்கள் சீர்குலைந்துள்ள நேரங்களில் பகவான் தாமே அவதரித்து சமூகத்தை சீர்திருத்துகிறார். நாம் பகவானை பின்பற்ற வேண்டும் என்ற போதிலும் அவரை போல் நகல் செய்ய முயலக் கூடாது என்பதை நாம் நினைவிற்கொள்ள வேண்டும். பின்பற்றுவதும் நகல் செய்வதும் சமமல்ல. குழந்தை பருவத்தில் பகவான் கோவர்த்தன மலையை தூக்கியதை நாம் நகல் செய்ய முடியாது. எந்த மனிதனுக்கும் இது இயலாத காரியம். அவரை நகல் செய்ய முயலாமல் அவரது உபதேசங்களை பின்பற்றவே நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஸ்ரீமத் பாகவதம் பத்து மணி நேரம் முப்பத்து மூன்று நிமிடங்கள் முப்பது நொடிகள் மைனஸ் முப்பத்தொன்று இதனை உறுதிப்படுத்துகிறது. நைதத் சமாசரேத் ஜாது மனசாபி ஹேனீஸ்வர வினஷ்யத் யாசரன் மௌட்யாத் யதாருத்ரோ அ பதிஜம் விஷம் ஈஸ்வரானாம் வச சத்யம் ததைவாசரிதம் வசித் தேஷாம் யத் ஸ்வ வசோ யுக்தம் புத்திமாம்ஸ் தத் சமாசரேத். பகவான் மற்றும் அவரால் சக்தியளிக்கப்பட்ட தொண்டர்களது அறிவுரைகளை ஒருவன் பின்பற்ற வேண்டும். அவர்களது அறிவுரைகள் நமக்கு மிகுந்த நன்மையளிக்க கூடியவை. புத்திசாலி மனிதனால் அவற்றை அறிவுறுத்தப்பட்டபடி பின்பற்ற முடியும். இருப்பினும் இவர்களுடைய செயல்களை நகல் செய்யாதபடி மிக கவனமாக இருக்க வேண்டும். சிவபெருமானை நகல் செய்வதாக எண்ணி விஷத்தை குடிக்க முயலக் கூடாது. சூரிய சந்திரர்களின் இயக்கத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஈஸ்வரர்களின் நிலை உயர்ந்த நிலை என்பதை நாம் எப்போதும் எண்ணி பார்க்க வேண்டும். இத்தகு சக்தியின்றி உயர் சக்தி கொண்ட ஈஸ்வரர்களை நகல் செய்ய முடியாது. கடல் போல் திரண்ட விஷத்தை சிவபெருமான் குடித்தார். ஆனால் சாதாரண மனிதன் ஒரு துளியை உட்கொண்டாலும் இறப்பது நிச்சயம். சிவபெருமானின் செயல்களை நகல் செய்வதால் மரணத்தை விரைவாக அழைக்கிறோம் என்பதை மறந்து கஞ்சா போன்ற போதையூட்டும் பொருள்களை உட்கொள்வதன் மூலம் சிவபெருமானை நகல் செய்யும் சில போலி சிவபக்தர்களும் உண்டு. இதுபோல கோவர்த்தன மலையை தூக்குவதில் தமது இயலாமையை மறந்த சில போலி கிருஷ்ண பக்தர்களும் பகவானின் பிரேம நடனமான ராச லீலையை நகல் செய்ய விரும்புகின்றனர். எனவே சக்தி வாய்ந்தவர்களை நகல் செய்வதை கைவிட்டு அவர்களது அறிவுரைகளை கடைப்பிடிப்பதே சிறந்தது. தகுதியின்றி அவர்களது இடத்தில் அமர முயல்வதும் தவறு. முழுமுதற் கடவுளின் சக்தி சற்றும் இல்லாத பல அவதாரங்கள் நடமாடிக் கொண்டுள்ளனர். ஸ்ரீமத் பகவத்கீதை உண்மையுருவில் அத்தியாயம் மூன்று பதம் இருபத்து நான்கு பொருளுரை.
பரிணாமத்தில் பெறப்பட்ட பிறவி. பத்ம புராணத்தில் பரிணாம கொள்கை விளக்கப்பட்டுள்ளது. ஆத்மா கீழ்நிலை உயிரினத்திலிருந்து பரிணமிக்கிறது. நீர்வாழ் உயிரினத்தில் தொடங்கி தாவரம், கிருமி, பறவை, மனிதன் என பரிணமித்து இறுதியில் நாகரிக மனித வாழ்வை அடைகிறது. நாம் தற்போது நாகரிக மனித வாழ்வை அடைந்திருப்பது நல்லதிர்ஷ்டமே. ஆயினும் துரதிர்ஷ்டவசமாக நம்மில் பெரும்பாலானோர் இதனை உடலை பராமரிப்பதற்காகவே பயன்படுத்துகிறோம். உணவு, உறக்கம், தற்காத்தல் மற்றும் பாலுறவிற்காக மட்டும் வாழ்வதன் மூலம் மதிப்புமிக்க மனித வாழ்வை வீணடிக்கிறோம். மனித பிறவியில் ஆத்மா தன்னை பந்தத்திலிருந்து விடுவித்துக் கொள்வதற்கான வாய்ப்பு கிடைத்துள்ளது. ஆனால் மக்கள் வாழ்வின் ஆன்மீக பக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. எனவே தேவைக்கு அதிகமான மக்கள் பெருக்கம் ஏற்படுகிறது. மக்கள் தொகை பெருகுவது ஏன்? பள்ளியில் மாணவர்கள் கீழ் வகுப்புகளிலிருந்து உயர் வகுப்புகளுக்கு உயர்த்தப்படுவதாக வைத்துக்கொள்வோம். அவர்கள் இறுதி வகுப்பிற்கு வரும்போது அதில் தேர்ச்சி பெறாவிடில் அந்த வகுப்பு நெரிசல் மிக்கதாகி விடும். அது போலவே மக்கள் மேன்மையான வாழ்விற்கு உயர்த்தப்படாத காரணத்தினால் தற்போதைய நாகரிகத்தில் அவ்வப்போது மக்கள் பெருக்கம் அதிகமாக உள்ளது. அவர்கள் மனித வாழ்வில் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளனர். அச்சமயத்தில் மக்கள் தொகையை குறைக்க இயற்கையின் ஏற்பாட்டில் ஏதேனும் ஓர் உயிர்கொல்லி தொற்று நோய் அல்லது போர் ஏற்படுகிறது. எனவே மக்கள் மிகவும் பெருமையுடன் வாழும்போதிலும் அவர்களிடம் உண்மையான புத்தியோ அறிவோ இல்லை. கடவுள் உண்மையான அறிவை தருகிறார். அஃது இங்கே விளக்கப்பட்டுள்ளது. புத்திர் ஜஞானம் அசம்மோ. புத்தி, அறிவு, மயக்கத்திலிருந்து விடுதலை இவையாவும் கடவுளின் பரிசு. எனவே நாம் அவற்றை முறையாக பயன்படுத்த வேண்டும். கடவுளின் பரிசை பயன்படுத்துவதற்காகவே இந்த மனித பிறவி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கடவுள் நமக்கு நல்ல உணவுப் பொருட்களை வழங்கியுள்ளார், நல்ல புத்திசாலித்தனத்தை வழங்கியுள்ளார், அறிவளிக்கும் நூல்களை வழங்கியுள்ளார். அவர் தாமே நேரடியாக பகவத்கீதையை வழங்கியுள்ளார். நாம மகிமை ஐந்து. கடவுள் கிருஷ்ணர் மீண்டும் ஸ்ரீசைதன்யராக வந்த கலியுகம் என்ற கடலை கடந்து செல்லும் வழிகளை போதிக்கிறார். கிருஷ்ணராக அவதரித்த போது அனைவரையும் தன்னைச் சரணடையும்படி கட்டளையிட்டவர். அவரே ஸ்ரீசைதன்ய மகாபிரபுவாக அவதரித்தபோது நமக்கு கலியுகத்தை கடக்கும் வழிமுறைகளை காட்டுகிறார். அதுவே ஹரே கிருஷ்ண இயக்கத்தின் வழியாகும். ஸ்ரீசைதன்ய மகாபிரபு வலியுறுத்திய சங்கீர்த்தன இயக்க வழிபாடு மிகவும் சக்தி வாய்ந்தது. சிறப்பாக இந்த கலியுகத்தில் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஜெபிப்பது எப்போதும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும் என்பதால் சுகதேவ கோஸ்வாமி ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும் என கூறுகிறார். கலேர் தோஷ நிதே ராஜன் அஸ்தி ஹி ஏகோ மகான் குண. கீர்த்தனார்த் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்க பரம் ரஜெத். இக்கலியுகம் கடல் அளவு குற்றம் நிறைந்தது என்றாலும் இந்த யுகத்தில் ஒரு நல்ல குணமும் உள்ளது. ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை உச்சரிப்பதாலேயே ஒருவன் துன்பமான பௌதீக பந்தத்திலிருந்து விடுபட்டு பகவானின் ராஜ்யத்திற்கு செல்ல முடியும். பாகவதம் ஒன்று இரண்டு மூன்று ஐந்து ஒன்று. எனவே ஒரு முறை ஜபிக்கவும். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. நூற்று எட்டு முறை ஜபிக்கவும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜபிப்போம் ஆனந்தமடைவோம்.